ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போலீற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றியில் வைத்தடி போற்றுகின்றேனடி. வணக்கம். இன்றைய பதிவு தார தோஷம் இருக்கிறதா, எப்போது பலன் கொடுக்கும் பற்றி பார்க்கலாம். சரிங்களா? அதாவது தாரதோஷத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? மிக முக்கியமான தலைப்புங்க இது. இந்த தலைப்பு பற்றி நாம் நிறையா பேசலாம் வாங்க. இப்போது எடுத்துக்கிட்டோன்னா ஜாதகம் வரன் பார்க்க ஆரம்பிச்சிட்டாலே அவங்களுக்கு என்ன தோஷம் இருக்குது அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதாவது என்னென்ன தோஷம்னா, ஃபஸ்ட்டு வந்து தாரதோஷம் இருக்கா, நாகதோஷம், மாங்கல்ய தோஷம், சர்ப்பதோஷம், செவ்வாய் தோஷம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு தோஷம் இருந்துட்டாலே அந்த ஜாதகருக்கு வந்து திருமணம் லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அல்லது திருமணம் நடந்தானா பாதிப்பு கொடுக்கும், பிரிஞ்சிடுவாங்க, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. அந்த தோஷம் இருந்தாலும் திருமணம் காலகட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் நல்லா சந்தோஷமாக வாழ்கிற குடும்பமும் நிறையா இருக்குங்க. சரிங்களா? இப்போது தோஷம் இருந்தால் அது எப்போ பேசும், அது பேசாது அப்படின்னு நம்மளுக்கு எடுக்க தெரிஞ்சாவே போதுங்க. அதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா ஒரு சில பேரண்ட்ஸ் எல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி தோஷங்கள் ஏதாவது இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஜோசியர்கிட்ட கேட்குறத விட நான் தாங்களே படிக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி புத்தகம்லாம் வாங்கி படித்து 4 வாரத்தை நாமளே படிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி படிக்க ஆரம்பித்து, நம்ம பிள்ளைக்கு வந்து 2ல் சனி இருக்குது, திருமணம் லேட் ஆகும், 2ல் ராகு இருக்குது, திருமணம் லேட் ஆகும், 7ல் ராகு இருக்குது, திருமணம் லேட் ஆகும், 8ல் வந்து 8ஆம் அதிபதி மாங்கலிஸ்தானாதிபதி, அங்கே பாவர்கள் இருக்காங்க, அல்லது 8ஆம் அதிபதி போய் நீச்சமாக இருக்காங்க, திருமணம் லேட் ஆகும் அப்படியெல்லாம் எடுத்துக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. இதெல்லாம் இருந்தால் கூட சரிங்க, அவங்களுக்கு நல்லபடியாக திருமணம் நடந்தும் நல்லாவே இருக்கிறாங்க. சரிங்களா? அந்த தோஷம் பேசுமா அல்லது தோஷம் பேசாதா அப்படின்னு பார்க்க தெரிஞ்சாவே நம்மளுக்கு போதுங்க. அதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். சரிங்களா? இப்போது உதாரணம் கட்டம் நான் போட்டு போட்டே ஒவ்வொன்றா சொல்லிடுறேன். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வந்து கடக லக்னம். கடக லக்னத்துக்கு 7ல் சனி ஆட்சி பெற்றிருந்தா இது ஒரு ஆண் ஜாதகமாக எடுத்துக்கலாம். உதாரணமாக கடக லக்னத்துக்கு 7ல் சனி ஆட்சி பெற்றிருந்தா இது தாரதோஷத்தில் வருங்க. சரிங்களா? கடக லக்னத்துக்கு சனி திசை திருமண காலகட்டத்தில் திருமணம் நடந்து ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை 5 வருஷம் கழிச்சு கூட கடக லக்னத்துக்கு சனி திசை நடந்துச்சுன்னா அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் சனி திசையில் நடந்ததுன்னா கண்டிப்பாக பிரச்சனை வருங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, பிரிவினை, சண்டை சச்சரவு இந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? இது வந்து தார தோஷத்துக்கு வர அமைப்பு. சரிங்களா? இதே இந்த அமைப்பு இருந்தும் ஒரு சிலருக்கு கடகலக்னம் தாங்க எனக்கு சனி தசை தான் நடக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா, இங்கே சனியோட வந்து ராகு சேர்ந்துட்டாலா அது என்ன பலன் கொடுக்கும்னா, இங்கே கடகலக்னத்துக்கு சனி ஆட்சி பெற்றிருந்தா தார தோஷம், அவரோட ராகு சம்மந்தப்பட்டுட்டானா அப்போ சனி தசை நடந்துச்சுன்னா அந்த சனி பகவானோட ராகு இணைந்து இருப்பதால் அவங்க சனி திசையில் திசை வந்து கரெக்டாக நடக்க விட மாட்டார், தடங்கல் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஏன்னா இவர் பின்னோக்கி நகரக்கூடிய கிரகம், இவர் முன்னோக்கி நகர தன்மை கொண்டவர். சரிங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் கண்டிப்பாக சனி திசையில் அவங்களுக்கு இந்த பிரச்சனை கொடுக்காது, கொஞ்சம் கம்மியாகும். சரிங்களா? இது பாதிப்பு குறையிற தன்மை. சரிங்களா? அடுத்தது இந்த மாதிரி இருந்து சனி வக்கரமானா ராகோட சேர்ந்து சனி வக்கரமானா வந்து கண்டிப்பாக பிரச்சனை கொடுக்குங்க. ஏன்னா இவரும் வக்கரம் இவரும் வக்கரம் ஆயிட்டார். சனி பகவான் வக்கரம் ஆகியிருந்தா அப்போ பிரச்சனை பெருசு பண்ணி அந்த திசை முடிகிற கண்டிஷனில் அப்புறம் கரெக்டாக கொண்டு வந்து உட்கார வச்சிடும், பிரச்சனை அடங்கி கொண்டு வந்து உட்கார வச்சிடும். சரிங்களா? வக்கரமாகி ராகு கூட சேர்ந்தா. அதே வக்கரம் மட்டும் ஆகியிருந்தா ராகோட சேராம வக்கரம் மட்டும் ஆட்சி பெற்ற சனி வக்கரம் மட்டும் ஆகியிருந்தா இங்கே ஆட்சி பெற்ற சனி வக்கரமானா என்ன ஆகும்? நீச்ச நிலைக்கு போயிடும். அதனால அந்த சனி தசை முழுசுமே அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. சரிங்களா? வேற ஏதாவது ஒரு விதத்தில் பாதிப்பு கொடுக்கும். அதாவது எப்படின்னா தொழில் ரீதியாக அது வந்து 10ஆம் பாவம் மற்ற விஷயத்தை, ஆனால் குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? இந்த அமைப்பு வந்து இந்த இரண்டு லக்னத்துக்கு மட்டும்தான். சரிங்களா? சிம்ம லக்னத்துக்கும் கடக லக்னத்துக்கும் ஏழில் சனி ஆட்சி பெற்றிருந்தா அது தாரதோஷமாகும், வக்கரமான பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? மற்ற லக்னத்துக்கும் சேர்த்து எடுத்துக்காதீங்க. சரிங்களா? மற்ற லக்னத்துக்கு அது வேற கணக்கு, இந்த இரண்டு லக்னத்துக்கு மட்டுமா பாதிப்பு கொடுப்பாரு. சரிங்களா? அடுத்தது இன்னொரு விதமான தாரதோஷத்தை பற்றி நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ கன்னியா லக்னம், கன்னியா லக்னத்துக்கு ஏழில் குரு ஆட்சி பெற்றிருந்தா இதுவும் தாரதோஷமாக வரும். சரிங்களா? கன்னியா லக்னத்துக்கும் மிதுன லக்னத்துக்கும் குரு வந்து ஆட்சி பெற்றிருந்தா இது தாரதோஷத்துக்கு வரும். இந்த குருவே வக்கரமாகியோ அல்லது வக்கரம் ஆகாமல் ராகோடையோ கேதோடையோ சேர்ந்திருந்தா அது பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? இது தாரதோஷத்தில் வந்தாலும் அந்த திசை நடந்தாலும் வக்கரம் ஆயிட்டா அது பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அடுத்தது இவரே கன்னியா லக்னத்துக்கு 8ல் மறைஞ்சாலும் பிரச்சனை கொடுக்காதுங்க. 8 இந்த லக்னத்துக்கு 6 இந்த மாதிரி மறைஞ்சிட்டாலும் குரு இந்த மாதிரி 6 8 12 போய் மறைஞ்சிட்டாலும் பாதிப்பு அவ்வளோவா கொடுக்காது. லக்னத்துக்கு மறைஞ்சிட்டாரு அவ்வளோவா பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? அல்லது பாவர்கள் பார்த்தாலும் பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? இதெல்லாம் தாரதோஷத்துக்கு தாரதோஷம் இருக்கும், ஆனால் இதெல்லாம் நிவர்த்தி ஆகிற அமைப்பு. சரிங்களா? இதுதாங்க. இப்போ தாரதோஷ அமைப்பு இருக்கு, இவங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு நாம் எடுக்கக்கூடாது. அதை அந்த காலகட்டங்களில் திருமணம் காலகட்டங்களில் வந்து அந்த ஜாதகருக்கு அந்த திசை நடக்கணும், நடந்தாதான் அது பாதிப்பு கொடுக்கும். அந்த திசையே வரல அவங்களுக்கு. இப்போ நான் தாரதோஷம் 1-2 பாயிண்ட் சொன்னேன் இல்லைங்களா, லக்கணத்தை போட்டு இந்த அமைப்பெல்லாம் நடந்து அங்கே வக்கரம் ஆகாம அமைப்பில் இருந்து அவங்க திசை அந்த திருமண காலகட்டங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வருஷம் 2 வருஷம் ஒரு 5 வருஷத்துக்குள்ளே அவங்களுக்கு அந்த திசை நடந்தால் தாங்க அதில் பாதிப்பு கொடுக்கும். அந்த திசையே அவங்களுக்கு வரலை, திருமணத்துக்கு முன்னாடியே அந்த திசை நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னாலும் பாதிப்பு கொடுக்காது. அதை பெருசாகவே நம்ம எடுத்துக்கவே வேண்டியதில்லை. சரிங்களா? இதுதாங்க திசை நடந்தால் தான் பாதிப்பு கொடுக்கும் சொன்னேன். சில பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, இல்லைங்க அங்கே இருக்காங்க திசையே நடக்கலனாலும் புத்தி காலங்களில் வந்து பிரச்சனை கொடுக்காதா அப்படின்னு கேட்குறவும் உண்டு. அப்படி வராதுங்க. அந்த திசநாதன் ஒத்தளிச்சா மட்டும்தான் அந்த புத்தி காலங்களில் அவங்க பிரச்சனையை கொடுப்பாங்க. ஆனால் முழுமையாக கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா திசை அவங்களே திசை நடக்கும்போது பாதிப்பு அதிகமாக இருக்கும். அதே புத்தி காலத்தில் வரும்போது அவங்க பாதிப்பு அவ்வளோவா கொடுக்க மாட்டாங்க. சரிங்களா? புத்தியில் பெருசாக நம்ம எடுத்துக்க வேண்டியதான். திசை நடந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு பிரச்சனையை கொடுப்பாரு. சரிங்களா? திசை நடக்கலன்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இதுதாங்க தாரதோஷத்துக்கு உண்டான அமைப்பு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.